Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்று உன் துணையை பற்றியும் உன் துணையோடும் போட்ட திட்டத்தை பற்றியும் உன்னிடம் சொல்ல வந்தேன். என்ன ஆனது உன் துணைக்கு? எதற்காக இவனோடு சேர்ந்து இப்படி ஒரு திட்டத்தை செயல்படுத்தப் போகிறார்? உன் மீது அத்தனை வெறுப்போடு, உன் மீது அத்தனை கோபத்தோடும் உனக்கு இப்படி நடக்க வேண்டும் என்று எதற்காக நினைக்கின்றார்? இத்தனை கொடூர எண்ணம் எவரால் உருவாக்கப்பட்டது என்பதை கேள். வாயடைத்து போவாய். உன் துணை மாறிவிட்டார் என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சொல்லக்கூடாத அறிவுரைகளை சொல்லி உன் துணையின் மனதை மாற்றியது உன் துணையோடு இருக்கும் இவன்தான் அதற்கு காரணம். சொல் பேச்சு கேட்பவர்தானே உன் துணை. இந்த நிலையில் அவர்கள் போட்ட திட்டத்தை நீ கேட்கும்போது வாயடைத்து போய் நிற்பாய். சொல்லக்கூடாது, உன்னை வருத்தப்பட வைக்கக்கூடாது என்று தான் நான் நினைத்தேன். ஆனால் எதுவும் தெரியாமல் போய்விட்டால் போதும், திட்டத்தில் நீ விழுந்து விடுவாய். அந்த பாதிப்பை உன்னால் தாங்க முடியாது குழந்தையே. இந்த நேரத்திலும் எதையாக இருந்தாலும் நீ தாங்கிக் கொள்ள கொள்வது இருக்கும். இந்த கொஞ்ச உறவுகளுக்காகத்தான் இந்த உறவுகளையும் நீ இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் உன் நிலை என்னவாகும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அப்படி உன் துணை என்ன திட்டம் போடுகிறார் என்பதுதானே உன் கேள்வி. சொல்கின்றேன் கேள். உன் துணையே போடும் போ உன் துணையே போது போடும் திட்டம், நீ இப்போது இருக்கும் இடத்தில் நீ இருக்கக்கூடாது. அங்கு இருப்பவர்கள் அத்தனை பேரும் உன்னை கேவலப்படுத்தி அந்த இடத்திலிருந்து வெளியே அனுப்ப வேண்டும். இதுதான் அவர்களின் திட்டம். எதற்காக தெரியுமா? இவர்கள் எல்லாம் உன்னோடு இருப்பதால் தான் நீ உன் துணையை மதிப்பதில்லை. யார் இவர்கள் எல்லாம் உன்னை விரட்டி அடித்து விட்டால் அந்த அவமானம் தாங்காமல் உன் துணையை தேடி ஓடோடி சென்று உன் துணையின் காலில் விழுந்து தவிப்பாயா? அப்போதுதான் உன் துணையின் மதிப்பு உனக்கு தெரிய வருமா? இவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கும் வரை உன் துணையின் மதிப்பு தெரியாது என்று இவர்கள் போடும் திட்டம் உன்னை அவமானத்திற்கு உள்ளாக்க வேண்டும் என்பது. அவமானம் என்றால் சாதாரண அவமானம் அல்ல. உன் மேல் பழியை போட்டு தலைகுனியாமல் உன் இல்லத்திற்குள் முடக்கி போடும் அவமானம். யாரோ ஒருவன் திட்டம் போட்டால் பரவாயில்லை என்று தள்ளிவிட்டு சென்று விடலாம். ஆனால் அதற்கு துணை போவது உன் துணையாக இருப்பதால் தான் அதை உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்காக வந்தேன். என் அன்பு குழந்தையே, சற்று கவனமாக இரு. உனக்கு ஆறுதலாக இருக்கும் இந்த உறவுகளையும் நீ இழந்து தவிக்க வேண்டும் என்பது உன் துணையின் திட்டம். அந்த திட்டத்தை என்றும் நிறைவேற்றி விடாதே. எந்த காரணத்திற்காகவும் இப்போது இருக்கும் உன் உறவை விட்டு கொடுத்து விடாதே. உன் துணை ஏங்கி நீ நிரந்தரமாக விட்டு விடுவாயோ என்ற பயம் வந்திருக்கின்றதல்லவா? அது அப்படியே இருக்கட்டும். ஒரு நாள் மனம் மாறி உன்னை தேடி வருவார். அதுவரை உனக்கு ஆறுதல் கொடுக்கும் உறவுகளை பத்திரப்படுத்திக் கொள். யார் எதை சொன்னாலும் அவசரத்தில் எந்த காரியத்திலும் இறங்கி விடாதே. கவனமாக செயல்பட்டு உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். உன் மதிப்பையும் மரியாதையையும் காப்பாற்றிக்கொள். நான் உனக்கு இருக்கின்றேன். என் வாக்கை கேட்டு இதில் இருந்தெல்லாம் தப்பித்து கொள்ள வழியை தேடு. என் வாழ்க்கை மதித்து கேட்டால் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக நான் இருந்து கொண்டே இருப்பேன். பயப்படாதே, தவறாக எதுவும் நடந்து விடாது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.